दिल में इश्क नबी की हो ऐसी लगन।
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மான் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். வல் ஆகிபத்துல் லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு வ அலைக்க யா ரசூலல்லாஹ் சையதினா மௌலானா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அன்பான பிஸ்மி சேனல் நேயர்களுக்கு இஸ்லாத்தின் காணிக்கையான இனிய சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். பாக்கியமான ரமலான் மாதத்திலே நாம் எல்லாம் இறைவனிடம் ரஹமத்தை பெற்று வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்போது இரண்டாவது பத்திலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மகஃபிரத்துடைய பத்திலே நம்முடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை நம் யாவருக்கும் அளிப்பானாக. ஆமீன். மனித குலத்திற்கு அருக்குடையாய் அவதரித்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே எம்மை வாழ வைத்த வல்லவனே, பார் உலகத்தை அழகாய் உருவாக்கிய பராபரனே, இதோ உன் நேசர் மீது நீ விரும்பிடும் சலவாத் என் நாவில் தவழ்கிறது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்று நாம் கேட்கப் போகும் நிகழ்வு இஸ்லாமிய வினாடி வினா. இன்றைய நிகழ்வில் நம்முடன் கலந்து கொண்டிருக்கிறார்கள் உஸ்தாத் ஷஹஷாத் ஆலிம் புகாரி அவர்கள். இன்றைய நிகழ்விலே மார்க்கம் சம்பந்தப்பட்ட புதிய தகவல்களை நாம் பெற இருக்கிறோம். நம்முடைய நிகழ்ச்சியினை ஆரம்பம் செய்வதற்கு முன்பாக உஸ்தாத் அவர்களிடத்திலே சிறிது நேரம் உரையாடிவிட்டு நம்முடைய நிகழ்ச்சிக்குள் செல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் உஸ்தாத்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறேன்.
நோன்பு பற்றி ஒரு சில வார்த்தை சொல்லுங்களேன், அப்புறமா நம்ம நிகழ்ச்சியை ஆரம்பம் செஞ்சிடலாம்.
அதிகம் அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய மாதம் இந்த பரக்கத்தான மாதம். குர்ஆன் இறங்கிய மாதம். லைலத்துல் கதிர் எனும் இரவை சந்திப்பது இந்த புனிதமான மாதத்திலே. நோன்பு இறைவனுக்குரியது, அவனுக்காகவே செய்யப்படக்கூடிய ஒரு அமலுக்குண்டான மாதம். ரஹ்மத்தான பத்தினையும் மகுஃபிரத்தான பத்தினையும் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறும் பத்தினையும் அடையக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் நாம் கேட்கும் துஆக்கள் அனைத்தையும் வல்ல அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஆமீன். ரொம்ப தெளிவாக விளக்கம் சொன்னீங்க உஸ்தாத். இப்போ நம்முடைய வினாடி வினா நிகழ்வு ஆரம்பமாக போகுது. முதல் நேயர் யாருங்கிறத பார்க்கலாம்.
يا مكة يا مكة يا داوى العيانا.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் முஹம்மது ஈசா.
மாஷா அல்லாஹ். முதல் காலரே நபி பெயரோடு ஆரம்பம் செய்கிறோம். அல்ஹம்துலில்லா. கேள்விக்கு தயாரா இருக்கீங்களா?
ஆமாம், தயாராக இருக்கிறேன்.
உங்களோட கேள்வி, துல் ஜனஹைன் என்று அழைக்கப்பட்ட சஹாபியின் பெயர் என்ன? துல் ஜனஹைன் என்று அழைக்கப்பட்ட சஹாபியின் பெயர் என்ன?
ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு.
சரியான பதில். நம்முடைய முதல் நேயரா இருக்கீங்க. நோன்பை பத்தி நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நோன்பு எனக்குரியது, அதுக்கு நானே கூலி கொடுக்கிறேன்னு அல்லாஹ் சொல்கிறான். சொர்க்க வாசல் திறந்திருக்கு, நரக வாசல் அடைச்சிருக்கு. ஷைத்தான் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற இந்த நாட்கள் ஒரு பொன்னான நாட்கள். நல்ல அமல்கள் அதிகமாக செய்வோம், இறைவனிடத்திலிருந்து அதிகமான கூலி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ், அருமையா சொன்னீங்க. தொடர்ந்து பிஸ்மி சேனலை கேட்டுக்கிட்டே இருங்க. மகிழ்வோம், மகிழ்விப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
நம்முடைய முதல் காலர் ஈசா ரொம்ப அருமையாக பதில் சொன்னார். அவருக்கு நாம நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்த காலர் யாருன்னு பார்க்கலாமா உஸ்தாத்?
பார்க்கலாமே.
يا مكة يا مكة يا داوى العيانا.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் சுலைமான்.
பிஸ்மி சேனலை தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமாம், தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மாஷா அல்லாஹ், ரொம்ப சந்தோஷம். உங்கள் கேள்விக்கு போகலாமா சுலைமான்?
ஓகே, கேளுங்க.
உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய தங்கையின் கணவர் பெயர் என்ன? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறாங்களே, அவர்களுடைய தங்கையின் கணவர் பெயர் என்ன?
சாது இப்னு ஜைத் ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள்.
மாஷா அல்லாஹ், மிகவும் அருமையாக பதிலளித்துள்ளீர்கள். ஜஸாக் அல்லாஹு ஹைரா வ ஷுக்ரன் ஜஸீலா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆமீன். வலைக்கும் அஸ்ஸலாம்.
நம்முடைய காலர் சுலைமான் ரொம்ப அருமையாக பதில் சொன்னார். அவருக்கு நாம நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்த காலர் யாருன்னு பார்க்கலாம்.
يا مكة يا مكة يا داوى العيانا.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் மொஹைதீன் ரியாஸ்.
ரியாஸ், தொடர்ந்து நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி பேசின காலரிடம் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். இப்போ உங்களிடம் இரண்டு கேள்விகள் கேட்கலாமா?
தாராளமாக கேளுங்க.
அபுதருல் கிஃபாரி ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களை அடக்கம் செய்த நபி தோழர் யார்? நான் மறுபடியும் கேள்வியை சொல்றேன். அபுதருல் கிஃபாரி ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களை அடக்கம் செய்த நபி தோழர் யார்?
அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு.
சரியான பதில். உங்களுடைய அடுத்த கேள்வி, ஹிஜ்ரத்தின் போது என் தோழர்களிடையே எனக்கு இரவில் காவல் காப்பதற்கு ஏற்ற மனிதர் இருந்தால் நன்றாயிருக்குமே என்று நபிகள் சொன்னார்கள். அதற்கு முன் வந்த நபித்தோழரின் பெயர் என்ன?
சஅத் இப்னு அபி வகாஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
இரண்டு கேள்விக்கு நன்றா பதில் சொன்னீங்க. ஜசாக்கல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்மளுடைய காலர் ரியாஸ் ரொம்ப அருமையாக பதில் சொன்னாங்க. அவருக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்த காலர் யாருன்னு பார்க்கலாம்.
يا يا مكة، يا مكة، يا داوى العيانا.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பேரு இஸ்மாயில்.
மாஷா அல்லாஹ், ஈசா, சுலைமான், இஸ்மாயில், தொடர்ந்து நாம் நபி பேராக கேட்டுட்டே வரோம். இஸ்மாயில், உங்களுடைய கேள்விக்கு வருவோம். குர்ஆனில் ஒரு சூரா இருக்கிறது. அதில் உள்ள அனைத்து வசனங்களிலும் அல்லாஹ் என்ற வார்த்தை இடம்பெறுகிறது. அது எந்த சூரா?
சூரா முஜாதலா.
மாஷா அல்லாஹ், மிகவும் அருமையான பதிலை அளித்துள்ளீர்கள். ஜஸாக் அல்லாஹு ஹைரா. இஸ்மாயில், நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆமாம், என்னுடைய மகன் குர்ஆனை மனனம் செய்துட்டு இருக்காரு. அவருக்காக நீங்கள் அனைவரும் துஆ செய்யுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் உங்கள் மகன் அல்லாஹுடைய அருளால் சீக்கிரமாக குர்ஆனை முடிப்பதற்கு நாங்கள் அனைவரும் துஆ செய்கின்றோம். அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஜஸாக் அல்லாஹு ஹைரா வ ஷுக்ரன் ஜசீலா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆமீன். வ அலைக்கும் அஸ்ஸலாம்.
அடுத்த காலர் யாருன்னு பார்க்கலாம்.
يا مكة، يا مكة، يا داوى العيان.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம்.
உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பேரு சையது இஸ்மாயில்.
உங்களுடைய கேள்விக்கு வருவோம். சையத் இஸ்மாயில், உங்கள் டிவி வால்யூமை கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா?
ஷேகு, வால்யூமை கம்மி பண்ணு, எக்கோ வருது.
உம்மு அப்துல்லா என்ற பெயரினை யாருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூட்டினார்கள்?
ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா.
மாஷா அல்லாஹ், மிகவும் அருமையாக பதிலளித்துள்ளீர்கள். ஜஸாக் அல்லாஹு ஹைரா வ ஷுக்ரன் ஜசீலா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம்.
நம்முடைய காலர் சையத் இஸ்மாயில் மிகவும் அருமையாக பதில் சொன்னாங்க. அவருக்கும் நம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இத்தோடு நம்முடைய நிகழ்ச்சி முடிவுக்கு வருகிறது. இன்னும் இதுபோன்ற இஸ்லாமிய செய்திகளை தேடி கற்று அதை நம் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். அன்பான நேயர்களே, இதுபோன்ற வேறு நிகழ்ச்சிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்புடன் நான் முகமது கனி.
ஷஹ்சாத். மகிழ்வோம், மகிழ்விப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.